பல ஊடகங்களை பேச ஆரம்பிச்ச பிறகு தான் இவங்க வந்து எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியாமல் இப்போ திக்குமுக்காடுறாங்க. இப்போ பலரும் பேச ஆரம்பிச்சாங்க. உச்சபட்சமாக ஜெயிலர் டூ ரஜினியே இல்லைன்ட்டாங்க. இதுக்கு முன்னாடி என்ன சொன்னான்னு கேட்டீங்கன்னா, ரஜினி வந்து கௌரவ சூப்பர் ஸ்டார், விஜய் தான் வந்து ரியல் சூப்பர் ஸ்டார் பேசுறாங்க. இன்னும் இருக்கு என்கிட்ட வீடியோ, நான் வேணா காட்டுறேன். இப்போ என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, ஜெயிலர் டூவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர் டூப்புன்ட்டாங்க. சார், ஜெயிலர் டூவில் டூப்பு கூட வந்து பார்த்தீங்கன்னா எப்போ டூப்பை யூஸ் பண்ண நினைச்சாங்கன்னா, டூப் இருக்கிறது உண்மை, ஆனால் இந்த ட்ரெய்லரில் கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் ரஜினி தான் வரார். சார், இப்போ நான் இருக்கிறேன் சார், அந்த கண்ணாடியை இப்படி இப்படி எடுத்து இப்படி காட்டணும்னு யாரை பார்ப்பாங்க?
ம் பார்க்கலாம்.
என்னை லூசுன்னு நினைப்பாங்க. இப்படி இப்படி காட்டணும்னா அந்த இடத்துல வந்து கை மட்டும்தான் வரணும். இதை வச்சு என்ன சொன்னால் டூப் பண்ணிட்டாங்க. அது வந்து ரஜினியே இப்படி காட்டல. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவனுக்கு நெத்தி அடி அடிக்கிற மாதிரி எப்போ இவங்க டூப்புன்னு சொன்னாங்க இல்லையா, மேக்கிங்கே போட்டாங்க.
ம்
இப்போ என்ன சொல்கிறானுங்கன்னா, டூப் இல்லை, டூப்புன்னு சொல்ல, டூப் மாதிரி தெரியுதுன்னு சொல்கிறேன்னு சொல்கிறான். யார்? அந்த அந்த புறம் அந்தன. நாங்கள் டூப்புன்னு சொல்ல டூப் மாதிரின்னு சொன்னோம். சன் பிக்சர்ஸ் போல்டாக செஞ்சாங்க அந்த வேலையை. இவனுங்க வந்து அசிங்கப்படணும். முதல்ல அடித்ததே வந்து பார்த்தீங்கன்னா யோகி பாபுன்ற ஒரு சாதாரண காமெடி. இவங்க சொல்கிறாங்கல்ல சாதாரண காமெடி, காமெடி கூட கிடையாது, அவர் காமெடியே பண்ணலன்னு. யோகி பாபு தான் முதல் செருப்படி அடிச்சது. அப்புறம் நயன்தாரா சொன்னாங்க மூன்று குரங்குகள். இப்போ சன் பிக்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வாயிலே போட்டு மிதிச்சிருக்கு இவங்களை.
வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.
அதாவது bismi வந்து ஒரு இஸ்லாமியர் இல்லையா, அவர் வந்து தேவையில்லாத நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்காரு, அடுத்த மத உணர்வுகளை புண்படுத்துற மாதிரி.
ஆமாம். ம்
இந்த விடாமுயற்சியை பத்தி பேசும்போது கூட
ஆ சார், இதை சொன்னால் மறுபடியும் நீங்கள் அதையே சொல்கிறீங்கன்னு கேட்பீங்க. உங் உங்ககிட்ட உங்ககிட்ட சார், யோகி பாபு குழந்தை பேர் சத்தியம் கேட்டான் சார்.
இல்ல அவங்க பேச ம்
இந்த பீலா bismi அன்னைக்கே சினிமாவில் இருக்கிற அத்தனை பேரும் போயிட்டு செருப்பாக அடிக்கணும், குழந்தை வரைக்கும் எப்படிடா போவீங்கன்னு சொல்லிட்டு கேட்கவே இல்லையே சார்.
ஆ.
யாருமே கேட்கலையே சார். அப்போ காமெடி அடிக்கணும்னா அவ்வளோ கேவலமா உங்களுக்கு?
ம்
சினிமா நடிகர்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க சார், ஒருத்தனுக்காவது மானம் இருந்தா சார். குழந்தை எப்படா இழுப்ப நீ, நீ யார் நீ? குழந்தை யாருமே பேசக்கூடாது சார்.
ம்
குழந்தை மேலே சத்தியத்தை கேட்டான் சார் இவன்.
ஆமா.
யாருக்காவது கோவம் வந்தா நான் ஒருத்தன் தான் சார் பேசுனேன், யாருமே கேட்கவே இல்லை.
ம்
இதே இவன் நம்ம சொன்னோமா எவ்வளோ வரிஞ்சு கட்டி வரானுங்க. அமீர் என்ன சார் பண்ணுறான்? அமீர் வந்து பார்த்தீங்கன்னா அவன் அவன் ஒரு இயக்குனர் தானே. நான் கேட்குறேன், இந்த மாதிரி ஏன் ஏப்பா நீங்கள் வந்து இது வன்மையாக கண்டிக்கிறது வந்து பேசணும்ல.
ஆமா. அவனே அந்த மாதிரி.
இன்னைக்கு சீமான் பேசுறதுக்கு வந்து அமீர் பொங்குறல்ல, பேட்டி கொடுக்குறல்ல.
ம் ம்
ஒரு வந்து நீ ஒரு நீங்கள் ம மதத்தை பற்றி கூட நான் பேசவே இல்லை.
ம்
நீங்கள் சாதாரணமாக பேசணும்னு கேட்டேன், எப்படி குழந்தை வரைக்கும் நீங்கள் சத்தியம் கேட்குறீங்க, எப்படி பேசுவீங்க நீங்கள்? குழந்தை மேலே சத்தியம் வேணும்னு கேட்டான் சார் இவன்.
ம்
குப்பைன்னு சொன்னதெல்லாம் இருக்கட்டும், ஈத்தரை நான்கு குப்பை நானுங்க இருக்கட்டும், அதை நம்ம பேசுகிறோம்.
ம்
குழந்தை மேலே சத்தியம் கேட்டான் சார், யாருமே பேசவே இல்லை சார். எந்த நடிகர் சார் பேசுனா குழந்தை மேலே சத்தியம் எப்படி கேட்பான் இவன்?
ம்
அப்படி என்ன பெரிய குற்றம் குழந்தை மேலே சத்தியம் கேட்குற அளவுக்கு?
ம்
இந்த பீலா bismi பேச அப்போ ஏன் சார் நான் பேசக்கூடாது?
ம்
யாரும் இது வரைக்கும் என்ன கேட்கவே இல்லை. ஏங்க நீங்கள் வந்து பிஸ்மியை இப்படி பேசுகிறீங்கன்னு யாரும் கேட்கவே இல்லை. அதை வாபஸ் வாங்குற வரைக்கும் நான் பேசுவேன்.
ம்
மன்னிப்பு கேட்கட்டும் சார், யோகி பாபு கிட்ட மன்னிப்பு கேட்கட்டும். இன்றைக்கும் யோகி பாபா நீங்கள் கேலி கிண்டல் எல்லாம் பண்ணுறீங்க, பண்ணிட்டு போங்கடா. அவன் இருக்கிற நிலைமையே வேற.
ம்
அவன் உங்கள் கால் கண்ணு கால் கீழே இருக்கிற தூசிக்கு இணையா நினைக்கிறான். நான் ஏன் மீண்டும் மீண்டும் சொல்ல கேட்டேன்னா, அது ரொம்ப உச்சபட்சமான வந்து ஒரு விமர்சனம். அது விமர்சனமே கிடையாது, வன்மம். அது குழந்தை மேலே சத்தியம் கேட்கணும்.
ம் இல்லை, இப்போ சொல்றாரு அஜித் அவர்களுக்கு சாய்பாபா மேல நம்பிக்கை இருக்கு இல்லையா? அந்த சாய்பாபா மேல நம்பிக்கை இருக்கனால வியாழக்கிழமை சாய்பாபாவுக்கு உகந்த நாளுங்கிறதுனால படத்தை வியாழக்கிழமை ரிலீஸ் பண்றாரு.
ம் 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 ம்
அதுக்கு இவங்க நக்கல் பண்றாங்க, இந்த ஆள் என்ன வியாழக்கிழமையே ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கான், இதே ஞாபகத்துல போயிட்டு எல்லா ரேஸ்லயும் போயிட்டு சார் ரேஸை கொஞ்சம் வியாழக்கிழமை வச்சுக்கோங்கன்னு சொல்லி அந்த மாதிரி மாத்த போறாரு.
ம் ம் கிண்டல் நக்கல் பண்ணுறாங்களாமா, இது நக்கல் பண்ணுறாங்களாமா.
ஆ ஆ இல்லை, ஒரு ஒரு உணர்வு, மத உணர்வை புண்படுத்துற மாதிரி இல்லையா?
இதெல்லாம் ஒருத்தரோட நம்பிக்கையை சார் இப்போ நான் சொல்கிறேன் சார், எனக்கு கூட இறை நம்பிக்கை இல்லை. ஆனால் யாரையும் நான் வந்து இறைவனை வணங்குறவங்களாம் நான் யாரும் கேலி கிண்டல் பண்ணது கிடையாது.
ம் சார் பணம்
நான் அதை வந்து ஒரு தர்க்கம் கூட அவங்கள்ட்ட பண்ணதே கிடையாது.
ம்
என் நம்பிக்கை எனக்கு, அவங்க நம்பிக்கை அவங்க நம்பிக்கையை நான் மதிக்கிறேன்.
இல்லை, பணம் போட்டு அஜித்துக்கு பணம் போட்டு பணம் எடுக்கிறது ப்ரொடியூசர், அவங்க தான் முடிவு பண்றாங்க எந்த டேட்ல வரணும் எந்த டேட்ல வரக்கூடாதுன்னு.
ஆமாம்,
நீ வெளியில நின்று வேடிக்கை பார்க்குற நீ இதெல்லாம் கேட்க உனக்கு என்ன?
இதில் வந்து சார் படத்தை முடித்து கொடுத்துட்டு போயிட்டார். இப்போ ரிலீஸ் பண்ணுறது வந்து பார்த்தோன்னா தயாரிப்பாளர்கிட்ட இருக்குது, தியேட்டர்கள்கிட்ட இருக்குது, அவ்வளோதான்.
ம் ஆமா. ம் ம்
இதில் அஜித் வந்து சென்டிமெண்ட்டாக வந்து நீங்கள் இந்த டேட்டில் பண்ணுங்கன்னா சொல்ல போகிறதே. இப்படியெல்லாம் ஒரு கதையை எடுத்து எவ்வளவுக்கு எவ்வளோ வந்து அஜித்தை வந்து இவங்க வந்து விமர்சனன்ற பேரில், கேலின்ற பேரில், கிண்டல்ன்ற பேரில், இதை விட ஒரு என்ன கேட்டீங்கன்னா வந்து அஜித் என்கிட்ட வந்து தினம் பேசிட்டு இருக்கிறாருன்றோம்.
ம்
இதை விட என்ன வேணும்?
ம்
யார் வந்து மறுக்க போகிறாங்க? யார்? இப்போ நான் கூட சொல்லலாம் சார், என்னன்னு கேட்டால் இன்னும் கூட இவனை கூட இவனுக்கு சொல்லுவானுங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து இவர் ட்ரம்ப் ஃபோன் பண்ணார், என்ன இப்போ வந்து bismi வந்து பதவியேற்புக்கு வரியான்னு கேட்டார்.
ம் ம்
இல்லை சார், நான் இங்கே வந்து ஒரு ஆகாயம் ஒரு சேனல் இருக்குது, அங்கே பேட்டி கொடுக்கணும், அதனால நான் வரல சார், வாழ்த்துக்கள் சொன்னேன்.
ம் ம் ம்
நான் அவரு திட்டவட்டமாக சொல்லிட்டாரு,
ஆ
அவர் திட்டவட்டமாக சொல்லிட்டாரு.
ம்
என்னன்னா வந்து இல்லை bismi நீ வராத, என்னால் பதவி ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லி திட்டவட்டமாக சொல்லிட்டாரு அப்படின்னு கூட சொல்லலாம்.
ம் ஓகே ஓகே.
இவன் சொல்லுவானுங்க, இல்லை இல்லை அவர் ட்ரம்ப்பே சொல்லிட்டாரு திட்டவட்டமாக, நீ வரலன்னா bismi நான் என்னால் பதவி ஏற்றுக்க முடியாது சொல்லிட்டாரு அப்படின்னு கூட உருட்டலாம்.
ம் ம் ம்
யார் கேட்க போகிறாங்க? ட்ரம்ப் ஃபோன் பண்ணி கேட்க போகிறாங்க. அப்புறம் அஜித் என்கிட்ட தினம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டீ சாப்பிடும்போது என்கிட்ட பேசி தான் இருக்காரு.
ம்
இல்லை தூங்கும் போது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா bismi நான் தூங்கலாமான்னு கேட்டார். சரி சார் போய் படுங்க சார் சொன்னேன். இவர் நீங்கள் bismi நீங்கள் என்ன வந்து பிஸ்மிக்கு ஃபோன் போட போகிறீங்களா, இல்லை வந்து அஜித்துக்கு தான் ஃபோன் போட போகிறீங்களா? அப்படி உருட்ட வேண்டியது தான்.
இல்லை, அந்த மாதிரி பேசுறது வந்து அடுத்தவங்களை காயப்படுத்துகிற மாதிரி இருக்காதா?
கண்டிப்பாக சார், அதை தானே இவன் காலங்காலமாக செஞ்சுட்டு இருக்கிறானுங்க.
ம்
எவ்வளோ பேர் காயப்படுத்திருக்காங்க சார். ஆட்சி போச்சு. நயன்தாரா வந்து ஏதோ ஒரு விஷயம் சொல்லிட்டாங்க, முடிஞ்சிச்சு. இன்னைக்கு வரைக்கும் நயன்தாரா பேசிட்டு இருக்கிறானுங்க. தனுஷே அந்த பிரச்சனையை மறந்துருக்கலாம். அது கோர்ட்டுக்கு போயிடுச்சு. நீதிமன்றத்தில் இவங்க ரெண்டு தரப்பில் வாதங்களை வைக்க போகிறாங்க. நீதிமன்றம் என்ன முடிவு எடுக்க போதோ அந்த பத்து கோடி நஷ்டீடு கேட்ட வழக்கில் முடிய போகுது. ஆனால் இன்றைக்கும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ நான் கூர்ந்து கவனிக்கிற வரைக்கும் இந்த வலைபேச்சு என்ன பண்ணுறாங்கன்னா, சர்ச்சையான விஷயங்களை பேசி நடிகர்களுக்குள்ளே வந்து கோல் மூட்டி விடுறது, அதுக்கப்புறம் வந்து கேட்டால் இல்லாததை வந்து இருக்கிற மாதிரியும் இருக்கிறத இல்லாத மாதிரியும் பேசி ரசிகர்கள்கிட்ட வந்து ஒரு மோதலை உருவாக்குறது. இப்படி தான் சார் இவனுடைய ஜீவனம் ஓடிட்டு இருக்கு.
இல்லை, இப்போ ரசிகர்கள் தாண்டி பக்தர்களை கேவலப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்க.
ஆமாம் சார், சார் இவங்க தான் நான் சொல்கிறேன்ல, மத ரீதியாகவும் சரி இறைவன்களை கேலி பண்ணுறது சார்.
ம் ம்
நான் தான் சொல்கிறேன்ல, நீங்கள் நடிகர்களை தொடங்கி அவங்களுடைய நம்பிக்கைகளை தொடங்கி இறை நம்பிக்கையை தொடங்கி எல்லாத்தையும் தான் இவங்க பேசுகிறானுங்க.
ம் ம்
அங்கே வந்து பாருங்க, நீங்கள் பாருங்கள், நீங்கள் ஒரு ஒரு காரணம் பாருங்கள், யாரையாவது இவங்க காயப்படுத்தாமல் ஒரே ஒரு வீடியோ காட்டுங்க சார் பார்க்கலாம். ஒன்று காட்டுங்க. நீங்கள் யாரையாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று அவங்களுக்குள்ள வந்து அந்தரங்க ரகசியங்கள் இருக்கிற மாதிரி பேசுறது, நடிகைகளுக்குள்ள முரண்களை உருவாக்குறது, இருக்கிறது இல்லாத இருக்க இல்லாத இருக்கிறதையும் பேசி முரண்களை உருவாக்கி தான் சார் இவங்க வண்டியை ஓடிட்டு இருக்குது. நீங்கள் பாருங்கள், இப்போ நம்ம தான் பேச ஆரம்பித்த பிறகு தான், நான் பேச பல ஊடகங்களில் Cine Kazhugu உட்பட பல ஊடகங்களில் பேச ஆரம்பித்த பிறகு தான் இவங்க வந்து எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியாமல் இப்போ திக்குமுக்காடுறானுங்க. இப்போ பலரும் பேச ஆரம்பிச்சாங்க. உச்சபட்சமாக jailer two ரஜினியே இல்லைன்ட்டாங்க.
ம்
இதுக்கு முன்னாடி என்ன சொன்னான்னு கேட்டிங்கன்னா, ரஜினி வந்து கௌரவ சூப்பர் ஸ்டார், விஜய் தான் வந்து ரியல் சூப்பர் ஸ்டார் பேசுறாங்க. இன்னும் இருக்கு என்கிட்ட வீடியோ, நான் வேணா காட்டுறேன் உங்கள்கிட்ட. இப்போ என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, ஜெயிலர் டூவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர் டூப்புன்ட்டாங்க சார்.
ம்
ஜெயிலர் டூவில் டூப்பு கூட வந்து பார்த்தீங்கன்னா எப்போ டூப்பை யூஸ் பண்ண நினச்சாங்கன்னா, டூப் இருக்கிறது உண்மை, ஆனால் இந்த ட்ரெய்லரில் கிடையாது.
ம்
ஹண்ட்ரட் பர்சன்ட் ரஜினி தான் வரார். ஆனால் அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கமாக டூப்பு யூஸ் பண்ணுறது தான் சில காட்சிகளுக்கு. அப்போது இவங்க என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த நான் சொல்லக்கூடியது வந்து கேட்டிங்கன்னா வந்து சில படங்களில் கூலியிலே நான் சொல்கிறேன், இவர் ரஜினிக்கு உடல்நிலை சரியில்லாத போது அப்போ வந்து எல்லாரும் விமர்சனம் வச்சாங்க. அந்த விமர்சனத்துக்கு இவனுக்கு தான் வந்து தூண்டிலாக போட்டானுங்க, தூண்டுகோலாக இருந்தானுங்க. என்னென்னா, லோகேஷ் கனகராஜ் வந்து அவரை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாரு அப்படின்னு இவனுக்கு ஒரு கதையை எடுத்து விட்டானுங்க. அது வந்து தொன்ன ரசிகர்கள் மத்தியில் தீவிரமாக பரவுச்சு. ரஜினி வந்து லோகேஷ் கனகராஜ் வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துறாருன்னு சொன்னாங்க. உடனே என்ன கேட்டால், இவர் இந்த ஆப்ரேஷன் அந்த ஸ்டண்ட்லாம் வச்சார்ல, இந்த ஆப்ரேஷன் முடிச்சு படப்பிடிப்புக்கு போகும்போது பத்து பேர் டூப் இருந்தாங்களாம் ரஜினி மாதிரி.
அப்போ என்ன இதுன்னு கேட்டதுன்னு கேட்டால், இல்லை சார் எல்லாரும் வந்து என்னை வந்து திட்டுறாங்க, ரசிகர்கள்லாம் வந்து என்னை திட்டுறாங்க, நான் உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்த சொல்லிட்டு அதனால் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வந்து காட்சிகள் வந்து நான் டூப்பில் வச்சு எடுக்கணுமோ எடுக்கிறான்ற அதுக்காக நான் கொண்டு வந்துட்டு போது அப்போ ரஜினி சொல்கிறான், அதெல்லாம் வேணாம்ப்பா, நீங்கள் மேக்ஸிமம் நீங்கள் எடுங்க, நான் கோஆப்ரேட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இன்றைக்கும் கோஆப்ரேட் பண்ணுறாரு சார். அடுத்தடுத்து படங்கள் வந்து வரிசையாக ஒரு ஒரு மூணு படங்கள் இருக்குது சார். எழுபத்தஞ்சுக்கு மேலே போயிடுச்சு, நூற்றி எழுபத்தஞ்சுக்கு மேலே, சாரி எழுபத்தஞ்சு நூற்றி எழுபத்தஞ்சுக்கு மேலே போயிடுச்சு. இன்னும் படங்கள் அடுத்தடுத்து கொடுக்குறாரு. அப்போ அவர் ஆரோக்கியமாக இருக்கிறார். இந்த படத்தில் ஜெயிலர் டூவில் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து முழுக்க முழுக்க அவர் தான் வராரு சார். இப்போ நான் இருக்கிறேன் சார், அந்த கண்ணாடி இப்படி இப்படி எடுத்து இப்படி காட்டணும்னு யாரை பார்ப்பாங்க?
ம் பார்க்கலாம்.
என்னை லூசுன்னு நினைப்பாங்க. இப்படி இப்படி காட்டணுன்னா அந்த இடத்துல வந்து கை மட்டும்தான் வரணும். இதை வச்சு நான் சொன்னால் டூ பண்ணிட்டாங்க. அது வந்து ரஜினியே இப்படி காட்டல. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா இவனுக்கு நெத்தி அடி அடிக்கிற மாதிரி எப்போ இவங்க டூப்புன்னு சொன்னாங்க இல்லையா, மேக்கிங்கே போட்டாங்க சன் பிக்சர்ஸ்.
ம் சன் ம்
இப்போ எங்கே மூஞ்சி வச்சுப்பாங்க? இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் டூப்புன்னு சொல்ல டூப் மாதிரி தெரியுதுன்னு சொல்கிறேன்றாங்க. எப்படி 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 டூப் மாதிரின்னு சொல்லி இப்போ உருட்டுறாங்க.
ம் டூப் மாதிரி
ஏன்னா இப்போ வந்து வைரல் ஆயிடுச்சு ஃபுல்லாக.
ம்
இவனுங்க டுபாகூருன்றது தெரிஞ்சிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இவனுங்க வந்து பீலா விட்டுன்னு இருக்கிறானுங்க, பீலா பிஸ்மின்றது ப்ரூவ் ஆயிடுச்சு.
ஆட்டோமேட்டிக்.
இப்போ இவனுங்க வேறு வழி இல்லாமல் என்ன செய்யணும்னு கேட்டால், நாங்கள் அப்படி சொல்லலை, டூப் மாதிரின்னு சொன்னோம். சன் பிக்சர்ஸே டீட்டெயிலாக வெளியிட்டாங்க மேக்கிங், அதில் ஒரிஜினல் ரஜினி.
ம்
இப்போ என்ன பண்ணுவானுங்க? இப்போ புரியுதுங்களா? ஒரு தெரியாத வன்மத்தை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு எதையாவது ஒன்று புதுசாக ஒன்று நம்ம சொல்லணுன்றதுக்காக. இப்போ ஒரு விஷயம் தெளிவாகுது சார், பல விஷயங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு பிஆர்ஓ மூலமாக வந்து இவங்களுக்கு வந்து கசியுது. அந்த பிஆர்ஓக்கு பல நடிகர்களோட தொடர்பு இருக்குது. அவங்க மூலமாக சில செய்திகளை சேகரித்து இவங்க என்ன செய்ய கேட்டிங்கன்னா, bismi கொடுக்கும்போது bismi அதுக்கு இன்னும் இன்னும் கொஞ்சம் பில்டப் கொடுத்து இதை பேசுறதுனால தேவையற்ற சர்ச்சைகள் வருது. இப்போ அந்த மெல்ல மெல்ல அந்த பிஆர்ஓ யாருன்றது வந்து அந்த கருப்பாடு யாருன்றது வெளி உலகத்துக்கு தெரிய ஆரம்பிக்குது. இதுதான் உண்மையான விஷயம்.
இல்லை, இப்போ அவங்க சொல்லும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த விடாமுயற்சி படத்தில் கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது ஊழியர்கள் உழைப்பை கொட்டி அதை கஷ்டப்பட்டு உருவாக்கின ஒரு படத்தை நீ வேலை, ஆமாம், அது சொல்ல வர பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஒரு நூற்றம்பது ஊழியர்கள் வந்து கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி உழைச்சி உழைச்சி வெளிவந்த ஒரு படத்தை நீ வியாழக்கிழமை ரிலீஸ் பண்ணுறதா ஹிட் அடிக்கிறதுனா அந்த உழைப்பை கேவலப்படுத்துகிற மாதிரி இருக்குன்னு bismi சொல்கிறாரு.
கண்டிப்பாக ரெண்டு வருஷமா ரெண்டு வருஷமா ம் சார் சார் அதெல்லாம் கிடையாது. இதுக்கு அதுக்கும் தொடர்பே கிடையாது.
ம்
அந்த உழைப்பு வந்து வெற்றி அடையணுமா இல்லையா?
ம்
முழுமையாக வெற்றி அடையணும்ல. அப்போ அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணுவாங்களா? இல்லை, ரெண்டு வருஷமாக இவனுங்க சொல்கிற மாதிரி நூற்றி ஐம்பது ஊழியர்கள் இல்லை சார், இரநூறு பேர் கூட இருக்கட்டும். இவங்களாம் என்னங்களா இவனுங்க? ரெண்டு பேர் வந்து ஒருத்தர் வந்து உயிரே போயிருக்கு, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மனைவியே அந்த வேலையை செஞ்சாங்க. சரி, மன ஏன்னா அவங்க அவரை செய்யக்கூடிய அந்த கேமரா ஒர்க்கை வந்து அவங்க மனைவியே எடுத்து செஞ்சாங்க.
ம்
ஸோ நடுவில் ஆர்ட் டைரக்டர் மாறி இருக்கிற இன்னும் பல எண்ணற்ற ஊழியருடைய உழைப்பு அங்கே இருக்குது.
ம்
நூற்றி ஐம்பது பேர் இருக்கட்டும், எத்தனை பேர்னா இருக்கட்டும் சார், படம் வெற்றி அடையணும்ல.
எல்லா படத்துக்கும் இதான நிலைமை
இல்லை, இப்போ நூற்றம்பது ஊழியர்கள்னா அவங்க என்ன சும்மா வேலை செஞ்சாங்க?
சார். அது ஒரு சார் சும்மா சம்பளத்தை வேலை வாங்கினாலும் கூட வெற்றி அடையணும்ல, அந்த உழைப்பு வெற்றி அடையணும்.
சம்பளத்தை வாங்கி தானே வேலை செய்கிறாங்க. ம்
அதுக்கு அவங்க அந்த ஒரு நாளை சூஸ் பண்ணுறாங்க. இது அவங்க நம்பிக்கை சார்.
ம் அல்ல, அதை அதை நக்கல் பண்ணுறாங்க.
இதை எப்படி இவனுங்க பேசுவானுங்க? நக்கல், அதை எப்படி நக்கல் பண்ணுவானுங்க இவங்க?
கேட்டால் அவர் பகுத்தறிவாதி.
செருப்படுத்து அடிக்க ஆள் இல்லை இவங்களுக்கு.
ஆ
இவங்க எப்படி அந்த நம்பிக்கையை குறை சொல்ல முடியும்?
ம்
இவங்க எப்படி அந்த நம்பிக்கை வரும் சார்? அவங்க அவங்க முடிவு பண்ணுறாங்க சார். தயாரிப்பாளருக்கும் அந்த உரிமை இருக்குது. அந்த உரிமை நீங்கள் எப்படி கேலி கிண்டல் பண்ணுவீங்க? இந்த நாளில் இந்த சூழ்நிலையில் படத்தை வெளியிடலான்னு அவங்க முடிவு பண்ணுறாங்க. நம்பிக்கை கூட இருக்கட்டும். என்ன இப்போ அதனால்
ம் இல்லை, அதை சொல்கிறது இவங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு?
இவனுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குன்னு கேட்குறேன்.
இது யாருமே தட்டி கேட்க மாட்டேங்கிறாங்க.
இவனு தட்டி கேட்கறதே கிடையாது. இன்னும் கொஞ்சம் நல்லா குமுறி கேட்பாங்க.
ம்
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இப்போ தானே வந்து ஒன்று ஒன்றா வெளிச்சத்துக்கு வருது சார்.
இப்போ இந்த
இவங்க பொய்ன்றதை சன் பிக்சர்ஸ் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இவங்க வந்து இவங்க டுபாகோன்றதையும் டூப் இவனுக்கு தான் டூப் பண்ணுறதை காட்டியிருக்காங்க.
ம் ம்
இவங்க சொல்கிறது அத்தனையும் பொய்ன்றதை மேக்கிங் வெளியிட்டாச்சு.
ம்
இப்போ இவங்க அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிற்கிறானுங்க.
ம்
இப்போ பலரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வலைபீச்சு என்ற பேரில் இவங்க வந்து வன்மத்தை கொட்டுறானுங்க நடிகர்கிட்ட. நம்ம தானே சார் எக்ஸ்போஸ் பண்ணுறோம். நான் மீண்டும் கூட நான் சொல்கிறேன், ரஜினி ரசிகர்கள், விஜய் ரசிகர்கள், அஜித் ரசிகர்கள், சூர்யா ரசிகர்கள், சிவகார்த்திகேயன் ரசிகர்கள், தனுஷ் ரசிகர்கள், சிம்பு ரசிகர்கள், விஜய் சேதுபதி ரசிகர்கள், எல்லா ரசிகர்களையும் இவங்க மோத விடுறதா இவங்க வேலையே.
ம்
இவங்க எல்லாமே இவனுக்கு தான் தெரிஞ்ச மாதிரி சினிமாவே இவனுக்கு காலடியில் இருக்கிற மாதிரி சார். இதை வந்து எனக்கு யாரோ சொன்னான்னு நினைக்கிறேங்க. பத்திரிகை பெரிய பெரிய ஜாம்பவன்லாம் என்கிட்ட பேசிட்டு இருக்கிறாங்க.
ம்
அது பிரிண்ட் மீடியாவாக இருக்கட்டும் அல்லது வந்து மற்ற இது மற்ற ஊடகங்களாக இருக்கட்டும், மெயின் ஸ்ட்ரீம் மீடியா உட்பட எல்லாம் சொல்கிறாங்க. அவங்களாம் பேசிட்டு தான் இருக்கிறாங்க.
ம்
இவங்களுக்கு வந்து இப்போ இவங்களுடைய கொட்டம் எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன்ல. பல பிஆர்ஓக்களை வந்து இவங்க கைக்குள்ளே வச்சுக்கிட்டு தான் இந்த வேலையை பண்ணுறாங்க. அது குறிப்பிட்ட ஒரு பிஆர்ஓ வந்து இப்போ வந்து அவர் தான் பல செய்திகளை இவங்களுக்கு எடுத்து கொடுக்குறார். அவங்க முக்கியமான முன்னணி நடிகர்களுக்கு பிஆர்ஓ இருக்கிற ஒரு நபர். அந் அவர் பண் அவர் எடுத்து கொடுக்கிறது தான் இது நடக்குது. நான் ரொம்ப மரியாதையாக நான் சொல்கிறதுக்கு காரணம் கேட்டால் சில காரணங்கள் இருக்குது. அவருக்கே தெரியாமல் சில விஷயங்கள் இவங்க பண்ணுறாங்க. அவருடைய அசிஸ்டன்ட் யார், எந்த பிஆர்ஓ நான் சொன்னேனோ அந்த பிஆருடைய வந்து பார்த்தீங்கன்னா எடுபடிகள் கிட்டலாம் இவங்க வந்து காசை கொடுத்து செய்தியை சேகரித்து இப்படியான வந்து வன்மத்தை கொட்டிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் அவருக்கு இருக்க நேரடியாக அவர் வந்து சில விஷயங்கள் அவருக்கே தெரியாமல் இவங்க இந்த வேலையை பண்ணுறானுங்க. அதனால் கூடிய சீக்கிரம் வந்து ஒரு முடிவு, வலைபேச்சுக்கு ஒரு முடிவு வந்துடும், கண்டிப்பாக வரும்.
ம்
ஏன்னா இவங்க வந்து நல்லவங்களை சீண்ட ஆரம்பிச்சிட்டாங்க சார். ரஜினி மாதிரி ஒரு அற்புதமான ஒரு மனிதர் தான், இன்னசென்ட், அப்பாவின்னு கூட சொல்ல முடியும். இவ்வளோ வயசாயிடுச்சு, அவனுக்கு எல்லாமே தெரியும் தான். ஆனால் பல விஷயங்கள் ஒரு அப்பாவியாக தான் இருப்பார். அஜித்லாம் வந்து வேற சார். விஜயகாந்தை பேசுனாங்களா சார் இவங்க? எதுக்கு வந்து அங்கே நினைவகம், எதுக்கு சிலை? விஜயகாந்த்னா அவ்வளோ பெரிய ஆளா? நம்ம சொன்ன பிறகு தான் சார் அந்த காணொலி நீக்கினாங்களா இல்லையா?
ம் ஆமாம்.
அந்த வீடியோவை எடுத்தாங்களா இல்லையா? நான் விஜயகாந்த் மகாத்மான்னு நான் சொல்கிறேன். எதிரியே கிடையாது சார். அஜித்துக்கு யாரா எதிரி இருக்காங்களா நீங்கள் சொல்லுங்கள்? யாருமே கிடையாது. ரஜினிக்கு எதிரியே கிடையாது.
ஏன் அவங்கெல்லாம் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து கேட்டால் மௌனமாயிடுறாங்க, கடந்து போகிறாங்க. இவனுக்கெல்லாம் வெயிட் கொடுக்கக்கூடாது, இவனுக்கு என்ன வேணா பேசிட்டு போட்டோம். அஜித்லாம் கடந்து போகிறாரு. அவ்வளோ இந்த ரெண்டு வருஷத்தில் அந்த விடாமுயற்சி எடுக்கப்பட்ட அந்த ரெண்டு வருஷத்தில் இவனுங்க கேலி கிண்டல் எவ்வளோ தெரியுமா, மொத்தமாக தொகுத்து வச்சிருக்கேன் நான். என்னைக்காவது வந்து இது பயன்படும். அவ்வளோ பேசியிருக்காங்க. பிப்ரவரி ஆறாம் தேதி வரைக்கும் இவங்களை செருப்பால் அடிப்பார் அஜித். அந்த படம் ரிலீஸ், அந்த வெற்றி தான் இவங்களுக்கு கொடுக்குற செருப்படி. அதே மாதிரி jailer two நான் சொல்கிறேன் பாருங்க, அவ்வளோ வன்மம் சார், அவ்வளோ நடிகைகள் மேலே எவ்வளோ பேசுகிறானுங்க. சிம்ரன் வந்து விஜய் கிட்ட வந்து தயாரிப்பு வாய்ப்பு கேட்டாங்க. அதுக்கப்புறம் போய் மன்னிப்பு வந்து போய் வந்து குப்புரடி காலில் விழுந்துட்டு வந்துட்டானுங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் எடுத்து பேசுகிறாங்க. வெட்கம், மானம், சூடு சொரணை. ஒரு வார்த்தை சொன்னால் அந்த வார்த்தையை விட்ரா பண்ணக்கூடாது சார். இவனுங்க இன்னைக்கு பேசுகிற மறுநாள் மன்னிப்பு கேட்குறோன்னு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன சொல்ல முடியும்? இப்போ என்ன சொல்கிறானுங்கன்னா, டூப் இல்லை, டூப்புன்னு சொல்ல, டூப் மாதிரி தெரியுதுன்னு சொல்கிறேன்னு சொல்கிறான். யார்? அந்த அந்த அப்புறம் அந்தன. நாங்கள் டூப்புன்னு சொல்ல, டூப் மாதிரின்னு சொன்னோம். சன் பிக்சர்ஸ் போல்டாக செஞ்சாங்க அந்த வேலையை. இவனுங்க வந்து அசிங்கப்படணும். முதல்ல அடித்ததே வந்து பார்த்தீங்கன்னா யோகி பாபுன்ற ஒரு சாதாரண காமெடி. இவங்க சொல்கிறாங்கல்ல சாதாரண காமெடி, காமெடி கூட கிடையாது, அவர் காமெடியே பண்ணலன்னு. யோகி பாபு தான் முதல் செருப்படி அடிச்சது. அப்புறம் நயன்தாரா சொன்னாங்க மூன்று குரங்குகள். இப்போ சன் பிக்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வாயிலே போட்டு மிதிச்சிருக்கு இவங்களை. இதை விட என்ன வேணும்? இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய காணொலி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ தான் அவங்க பார்க்குற ஆரம்பிச்சிருக்காங்க பல பேர். என்னென்னு கேட்டால் வந்து இவர் சொல்கிறதெல்லாம் சரிதான், எவ்வளோ உண்மை நான் சொல்கிறேன். ஒரு பிஆர்ஓ மூலமாக அதோடைய உதவியாளர்கள் மூலமாக தான் இவங்க சேகர் இந்த விஷயத்தை சேகரித்து பேசுகிறானுங்க. அதனால் இவங்க என்னன்னு கேட்டால், ஐயோ அவ்வளோ பெரிய பிஆர்ஓவை இவங்களுக்கு பின்னாடி இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நடிகைகள் நடிகர்கள் வந்து கொஞ்சம் இவங்களை பார்த்து வந்து கேட்டால் ஐயோ அவ்வளோ பெரிய ஆளாக இவங்கன்னு சொல்லிட்டு ஒரு மிரட்சியாக பார்த்து நகர்ந்து போயிடுறாங்க. ஐயோ வேண்டாம் ஐயோ அப்படின்ற மாதிரி இவனுங்க தாதா வேலை பண்ணிட்டு இருக்கிறாங்க உட்காந்து. இவனுங்க பிராண்டை கிழிக்கிறது தானே சார் நம்ம வேலையை.